வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால செடி வந்து வளர்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படுது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா ஸ்டெயின்ஸ் கிரீன் மிராக்கில் வந்து பயன்படுத்தலாம். இது ஃபேட்டி ஆல்கஹால் ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து மூணு எம்எல் பயன்படுத்தணும். இது பயன்படுத்துறதுனால இந்த வறட்சியை வந்து எப்படி தாங்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபேட்டி ஆல்கஹால் வந்து பார்த்தீங்கன்னா நீர் ஆவியாகிறத வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கும். அந்த நீர் ஆவியாகிறத குறைக்கும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த செடியில வந்து குறைஞ்ச தண்ணியை வந்து இந்த ஈரப்பதத்தை அப்படியே வச்சுட்டு இருக்கோம். இந்த ஃபேட்டி ஆல்கஹாலில் அந்த இலையுடைய மினுமினுப்பு தன்மையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுனால நமக்கு சூரிய ஒளி வந்து அதிகமாக வந்து உள்ள கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அருமையான ஒளிச்சேர்க்கை நடந்துடும். அதாவது நீர் ஆவியாகிறதுல மெயினாக வந்து தடுத்து கொடுத்து. ரெண்டாவது ஸ்ட்ரெஸ் அலிவேட்டராக பயன்படுறதுனால நமக்கு வந்து மகசூலை ரெட்டி இரட்டிப்பாக வந்து ஆக்கி கொடுத்துருது. செடியை வந்து இந்த வறட்சி காலத்துலேயும் வந்து நல்லா பச்சையாக வச்சுட்டு இருக்கோம். நல்லா பூ பிடிக்கும் திறனையும் வந்து காய் பிடிக்கும் திறனையும் அதிகப்படுத்தி கொடுக்குது. ஸோ அதனால இந்த வெயில்னால ரொம்ப கஷ்டப்படுற அந்த செடிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இந்த கிரீன் மிராக்கில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு எம்எல் வந்து கலந்து செடியை நல்லா நனையிற மாதிரி.